அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாளை வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்றது நம்ம சாதாரணமாக கடந்து வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையே கிடையாதுங்க. ஏன்னா பங்குனி உத்திர திருநாள் எல்லா தெய்வங்களுடைய திருமண நாள்னு சொல்லக்கூடிய, அதுவும் முருகருக்கு உகந்த வழிபாட்டு முறைகளில் விரதங்களில் மிக முக்கியமான ஒரு நாள் அப்படின்னா அது நாளை வரக்கூடிய பங்குனி உத்திர திருநாள் வெள்ளிக்கிழமை 11.04.2025 பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாள். அது பங்குனி உத்திரம்னு சொல்லுவோம். மாதங்களில் 12, நட்சத்திரங்களில் 12 வரக்கூடிய பங்குனியும் உத்திரமும் சேரக்கூடிய அந்த ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர திருநாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நன்னாளில் பார்த்தீங்க அப்படின்னா முருகனை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்து விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடெல்லாம் மேற்கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே அகலும்னு சொல்லலாம். ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையும் ஆரோக்கியமான ஒரு உடல் அமைப்பும் நமக்கு தேவையான செல்வங்களும் பொன்னும் பொருளும் சேரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது நாளை வரக்கூடிய பங்குனி உத்திர திருநாள். இப்படிப்பட்ட விசேஷமான நாளில் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீபம் இருக்குங்க. அந்த தீபம் என்ன, எப்படி ஏற்றுவது, எந்த நேரத்தில் ஏற்றினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். இதுக்கு உங்களுக்கு தேவையானது ரொம்ப எளிமையான பொருள்கள் தான். அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. புதுசாக வாங்கி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. 2 அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. 2 சிகப்பு நிற திரி வேணும். கொஞ்சமாக உங்களுக்கு நெய் வேணும். எனக்கு தெரிந்த வண்ணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய மிக எளிய தீப வழிபாட்டு முறைகளில் இந்த பருப்பு, அந்த துவரம் பருப்பு தீபமும் வரும்னு சொல்லுவாங்க. முதல்ல இந்த துவரம் பருப்பு தீபம் நம்ம ஏன் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்றத பார்த்துருவோம். ஏன்னா துவரம் பருப்புக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தின் அதிபதியான ஒரு முக்கியமான பொறுப்பு கொண்டிருக்குன்னு சொல்லலாம். எத்தனையோ வழிபாடுகள் செய்தாலும் அந்தந்த தீபங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சரியாகும்னு சொல்லுவாங்க. செல்வ வளம் உயர செய்யக்கூடிய ஒரு பரிகார முறை விளக்கு முறைன்னு சொல்லுவாங்க. சந்திரன் கூடிய தொடர்புடைய நாட்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்களுக்கு மிகவும் உகந்த நாட்களாக சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பௌர்ணமி அமாவாசையில் தாராளமாக நீங்கள் வழிபாடு செய்யலாம், குலதெய்வ வழிபாடு செய்யலாம், பெண் தெய்வ வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி பருப்பு வகைகளை கொண்டு தீபம் ஏற்றுவதுன்னு நம்ம சொல்லுவோம் துவரம்பருப்பு தீபம் அப்படின்னு. இந்த துவரம்பருப்பிற்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளை துவரம்பருப்பு தீபம் நம்ம ஓரை நேரங்களில் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு பலன்கள் பல மடங்கு வந்து சேரும்னே சொல்லலாம். ரொம்ப விசேஷமான ஒரு தீப முறைன்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உயரணும் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றி அடையணும் அப்படின்னா இறை வழிபாடு நமக்கு நிச்சயமாக கை கொடுக்கும்னு சொல்லலாம்.
இந்த துவரம் பருப்புக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. நிச்சயமாக நீங்கள் ஒன்று செவ்வாய்க்கிழமையில துவரம் பருப்பு தீபம் ஏற்றுவது வாரா வாரம் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நாளை வரக்கூடிய பங்குனி உத்தரத்தன்னைக்கு மறந்துடாமல் இந்த தீபம் ஏற்றி வச்சிருங்க. துவரம்பருப்பின் மீது தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்பவே சிறந்ததாக பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பௌர்ணமியாகவும் இருக்குது. தாராளமாக நீங்கள் பௌர்ணமியிலும் இதே தீபம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, எடுத்து வைத்து வழிபாடு செய்யலாம். துவரம்பருப்பு அப்படின்னாலே செவ்வாய் கிரகத்திற்கே அதிபதியான ஒரு தானியமாகவே கருதக்கூடியது. நாளை சரியாக நீங்கள் காலை நேரத்தில் 10:30 மணிக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா மாலை வேளையில் பார்த்தீங்கன்னா இந்த துவரம்பருப்பு தினம் முருகருக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொண்டாலும் சரி, இல்லைன்னா நம்ம வீட்டிலிருந்தே முருகருடைய விக்கிரகமோ படமோ வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, எந்த வழிபாடு செய்தாலுமே இந்த துவரம்பருப்பு கொண்டு ஏற்றக்கூடிய தீபம் நமக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் இந்த தீபம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பித்தளை தட்டில் கொஞ்சமாக துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 3 தடவை பிளேட்டில் எடுத்து போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் 2 அகல் விளக்கு எடுத்து மஞ்சள் வைத்து குங்குமம் வைத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நெய் சேர்த்துட்டு சுத்தமான பசுநெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிகப்பு நிற திரி போட்டுட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினைத்தது அத்தனையும் நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ நீங்கள் பதிவில் பார்த்துட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா முருகருடைய இணைந்து இருக்கக்கூடிய விளக்கு. நிறைய பேர் முருகருடைய விக்கிரகம் தனியாக விளக்கு தனியாக ஏற்றுவதை காட்டிலும் இந்த மாதிரி முருகருடைய விக்கிரகம் விளக்கும் சேர்த்து ஏற்றி வைக்கும் பொழுது ரொம்ப எனக்கு எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காக இந்த முருகருடைய விளக்கு வந்து இப்போ lakshanam Storeலேருந்து நம்ம வருஷப்பருப்புக்காகவும் அக்ஷய திருதியக்காகவும் எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முருகருடைய விக்கிரகம் முருகருடைய விளக்கு வாங்கக்கூடியவங்களுக்கு lakshanam Storeலேருந்து இந்த கண் திருஷ்டி சாம்பிராணி, சித்தர் அருளிய 27 மூலிகைகள் அடங்கிய கண் திருஷ்டி சாம்பிராணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த முருகருடைய விக்கிரகம் வாங்கக்கூடிய எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா விளக்கோடு அமைந்த இந்த முருகர் விக்கிரகம் வாங்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இந்த கண் திருஷ்டி சாம்பிராணி இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். இல்லை இந்த திருஷ்டி சாம்பிராணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணும் அப்படின்னாலும் இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் ஆகுது. ஸோ உங்களுக்கு தேவைப்படக்கூடியவங்க மட்டும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு WhatsAppக்கு வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டேரெக்டாக நீங்கள் WhatsAppல வர மாதிரி லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கந்திருஷ்டி சாம்பிராணி அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 27 மூலிகைகள், சித்தர் அருளிய மூலிகைகள்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது. நிறைய பேர் நம்ம lakshanam Storeலேருந்து வாங்கி பயன்பெற்றிருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க.
இப்போ முருகனுடைய விக்கிரகமோ சிலையோ இருந்துச்சுன்னா அழகாக இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணிட்டு வாழ்க்கையில் எல்லாம் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நவகிரகங்களில் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவானுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அதாவது முருகருடைய அற்புதமான இந்த செவ்வாய் கிரகம், செவ்வாய் பகவான் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவங்க. வாழ்க்கையில் பல கட்டத்தில் நமக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகிரகம் நமக்கு தேவை. அதனால தான் இந்த துவரம் பருப்பை ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறோம். வேலை கிடைக்கிறதுக்கு, சொந்த தொழில் செய்கிறதுக்கு, வருமானம் பெறுவதற்கு, சப்போஸ் வேலையே போயிடுச்சு, புதுசாக எனக்கு வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் முருகருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம துவரம்பருப்பு கொண்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் ஏற்றுவது இன்னும் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா சிவ ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நவக்கிரக சன்னதி இருக்கும். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் 9 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளே வணங்குறது மகத்துவம் கொடுத்தது. அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்கு செந்நிற மலர்கள்னு சொல்லுவோம். சிகப்பு நிற மலர்கள் ரொம்ப உகந்தது, வாங்கி சாத்திருங்க. செவ்வரளி தான் அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, அதையும் சாத்திருங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம்னா அது துவரம்பருப்புன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் துவரம்பருப்பை கொண்டு போய் அர்ச்சனைக்கும் கொடுத்துட்டு அந்த துவரம்பருப்பின் மீது தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகுகால வேலையிலையும், அதாவது 3, 4:30 மதிய வேலையில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். செவ்வாய் பகவானுக்குரிய மந்திரங்களையும் காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் தொடர்ந்து 9 வாரங்கள் வணங்கி வர பார்த்தீங்கன்னா நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும்னு சொல்லுவாங்க. துவரம்பருப்பை தானம் பண்ணுங்க. துவரம்பருப்பு தானம் பண்ணுறது நமக்கு தோஷங்களை கொடுக்காது. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அதையும் போக்க வல்லதுன்னு சொல்லுவாங்க துவரம்பருப்பு தானம். செவ்வாய் முதலான தோஷ நிவர்த்தி பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் பகவான் நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிறது தான். அடுத்தது தான தர்மங்கள் செய்யறது. நாளை பங்குனி உத்திரமாக இருக்கிறதுனால ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தாலும் முருகனை வழிபாடு செய்தாலும் சரி, நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை மறந்துடாமல் பார்த்து உங்களது குறைகளை சொல்லிட்டு வாங்க. அவ்வளோதாங்க, வேற என்னங்க தேவை? இது போதும் அப்படின்னே சொல்லலாம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.